கரூர் சம்பவத்திற்கு பிறகாக தவெக அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறதுன்னு பெரிய ஒரு பிம்பங்கள்லாம் உருவாக்கப்பட்டது. ஆஹ் தவெக சார்பிலையும் எந்த ஒரு விஷயமும் பேசல. ஆனா இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மனம் திறந்து சொல்லியிருக்கிறாரு, நாங்க கூட்டணிக்காகலாம் எதுவும் பேசல, பேச்சுவார்த்தையே நடக்கல, ஆனா வந்து இது வந்து கூட்டணியாகவும் மாறாது அப்படின்ற மாதிரி திரும்ப பேசுறாரு.
இது வந்து அவர் அவரே அவர் அவமானப்படுத்திக்கிறது.
ம் ம்
அவர் தானே ஏன் சொன்னார் கூட்டணி வந்துருச்சு பாரு பாருன்னு சொல்லி இந்த கொடியை காட்டினார்.
பிள்ளையார் சூரி போட்டாங்கன்னு சொன்னாங்க.
பிள்ளையார் சொல்லி கொடியை காட்டின காட்டினாங்க.
ம் ம்
அப்போ அப்போ கொடியை காட்டும்போது ஒரு நல்ல தலைமையான சொன்னார், நாங்கள் கூட்டணி ஒன்று அந்த கொடியை ரெக்கக்னைஸ் பண்ணிடக்கூடாது, இன்னும் கூட்டணி கன்ஃபார்ம் ஆகலைன்னு.
ம்
இல்லை இல்லை அதையும் தாண்டி ஆட்களை விட்டு அந்த கொடியை காட்ட வேணாம்னு சொல்லியிருக்கணும். இவர் வந்து கொடியை இவ்வளோ ஓப்பனாக ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு நான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லைன்னு சொல்றது வந்து எந்த மாதிரி ஒரு இதுன்னு எப்போ சீச்சி இந்த பழம் புளிக்குன்ற அந்த மாதிரி தான்.
ம் ம்
ரே நேற்று தெளிவாக சிடிஆர் நிர்மல் போன்றவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, நாங்கள் அந்த அணிக்கு நாங்கள் போகல, யாரும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம் ம்
இன்னைக்கு கூட எஸ்ஐஆருக்கு எதிராக அவங்க தவெக ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அவங்களே கூட்டணி வ வரலன்னு சொ சொல்லும்போது இவர் அதுக்கு மேலே நான் கூட்டணி வருவாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்னு சொல்றது வந்து ஒரு இதுவும் கிடையாது.
ம்
இது நான் வந்து அப்பவே கணிச்சது.
ம்
விஜய் இடத்துல வேற தெளிவான தலைவர் யாராக இருந்தாருன்னா அப்பவே ஒரு அறிக்கை விட்டு எடப்பாடி ஸ்னப் பண்ணியிருப்பாங்க. விட விஜய் அந்த விஜய் விஜய குழப்பத்தில் இருந்தால் இவர் வந்து ஒரு அதை யூட்டிலைஸ் பண்ணி அந்த போகிற இடத்துல எல்லாம் த தவெக தொண்டர்கள் தன் பின்னால் தான் இருக்காங்கன்னு ஒரு பின்பத்தை கட்டினாரு. இன்னைக்கு அந்த பின்பம் உடஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சோடனே வேற யாரோ இன்னும் பலமா வந்து நம்மளை அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளே வந்து நான் எல்லாம் பே கூட்டணியே பேசலாம்னு விளைவிக்கலான்ற மாதிரி தான் இருக்காரு.
ம்.
இப்போதைக்கு எடப்பாடின்னு பாஜக மட்டும்தான் இருக்கிறது.
தொண்டர்கள் மனநிலையா தான் அது இருந்தது, இதெல்லாம் வந்து அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அது அரசியல் ஆக்குனது வரைக்கும் ஒரு உற்சாகமான மனநிலையில வந்து அதிமுகவினர் கூட இருந்தாங்க, விஜய் வந்துருவாரு அப்படின்னு. இப்ப என்ன மனநிலையில இருப்பாங்க?
இப்போ இந்த செங்கோட்டையனோட ரிபலியன் வந்து பெரிய அச்சத்தை ஏற்படுத்தும். சில பேர் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கிட்டவங்க கூட இப்போ வந்து தென் மாவட்டங்களில் இது பெரிய பின்னடைவு கூட. என்ன இவங்க ஓபிஎஸ் டிடிவி அப்புறம் சசிகலா அவர் சேர்றது வந்து தென் மாவட்டங்கள் பெரிய ஒரு இடி இடி ஏற்படுத்தும். அதனால நம்ம வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இப்போ இப்போ இருபத்தாறுல நம்ம ஆட்சிக்கு கஷ்டம்ன்ற அந்த எண்ணம் வந்து பல தொண்டர்களுக்கு வரும், அச்சம் பல பலருக்கு வந்திருக்கும். அது அது என்ன பண்றதுன்னு தெரியாது தெரியாம தலைமைக்குள்ள நீங்க மறுபடியும் ஒன்னா சேர்ந்துருங்க ஒன்னா சேர்ந்துருங்கன்னு பெரும்பாலான தொண்டர்கள் மத்தியில அந்த எண்ணம் இப்போது வந்திருக்கும், ஒன்னா சேரணுன்ற எண்ணம் வந்திருக்கும்.
விஜய் வந்து ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்தலாம்னு எடப்பாடி நினைச்சாரு. ஆனா அதற்கு வந்து விஜய் கை கொடுக்கலனாலும் பாஜக அதற்கான காய் வந்து சரியா இன்னும் நகர்த்தலையோன்னு.
அவர் துருப்பு சீட்டா விஜய் யூஸ் பண்ணதே பாஜக வந்து மார்ஜினைஸ் பண்ணதான். விஜய் காட்டி பாஜகவோட சீட்டை குறைக்கணும்னு பார்த்தாரு.
ம் ஓகே ஓகே
இதை வந்து அண்ணாமலை போன்றவங்க எல்லாம் லேட்டா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம் ம்
அதனால தான் அவங்க விஜயை கொஞ்சம் ஸ்னப் பண்ண ஆரம்பிச்சாங்க. விஜயில கூட்டணி வார்த்தை தேவையில்லைன்ற அவங்க ஒப்பீனியன் அவங்க பாஸ் பண்ண பாஸ் பண்ணாங்க. ஏன்னா தெரியும் இவர் வந்து என்ன சொன்னா விஜய் கூட்டணி வரணும்னா நீங்க கொஞ்சம் சீட்டை குறைக்கணும் அப்படின்னு தான் வருவார் இவர்.
ம்
இப்போ வந்து பாஜக வந்து தங்களுக்கு எவ்வளவு சீட்டுன்றதுலாம் ஃபோக்கஸ் அவங்க இருக்கும்.
ம் ம்
அதுவும் இப்போ வந்து இந்த ஓபிஎஸ் டிடிவி செங்கோட்டையனோட இது வந்து பாஜக அண்ணாமலைக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
நம்ம இதுக்கு முன்னாடி கூட பேசியிருக்கோம், இந்த மாதிரி ஒருவேளை தவெக அதிமுக கூட்டணி அமையாவிட்டால் மீண்டும் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவராக கூட
இல்ல பாஜக அதிமுக கூட்டணி அமையாவிட்டால் அதுதான் மீண்டும் அண்ணாமலையை கூட கொஞ்சம் அந்த கட்சி முன்னெடுத்தலாம்.
ஆ. ம்.
இப்போ அது இப்போ இந்த ரெபலியன் வந்து அந்த வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து அண்ணாமலைக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கும்.
ம்.
ஒருவேளை இந்த இவர்கள் பின்னாடி இன்னும் கொஞ்சம் தலைவர்கள் வந்து இது ஒரு பெரிய பெரிய ஸ்பிளிட் மாதிரி ப்ரொஜெக்ஷன் வந்துருச்சுன்னா அப்போ வந்து டெல்லி தன் தலைமையை மாற்றும், தன்னுடைய டெல்லி தன்னுடைய முடிவை மாற்றும், ரீகன்சிடர் பண்ணும்.
ம். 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 ம்.
அப்போ ஒன்ஸ் அதிமுக கூட்டணி வெளில போயிடுச்சுன்னா தனக்கு ஒரு வாய்ப்பு வரும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
நம்ம தென் மாவட்டங்கள்ல கள நிலவரங்களை பார்த்தோம். இப்போ ஒருவேளை இந்த நான்காவது மூன்று பேர் சேர்ந்த ஐந்தாவது கூட்டணியா அவங்க தனியா தேர்தலை சந்திச்சா நாம் தமிழருடைய எமர்ஜிங் ஃபேக்டர் வந்து தென் மாவட்டத்துல ரொம்ப பெரிய அளவுல இருக்கும்.
நாம் தமிழர் நாம் தமிழர் எமர்ஜிங் ஃபேக்டர் குறையும், டிவிக்கோட எமர்ஜிங் ஃபேக்டர் குறையும், அதிமுகவுக்கு பெரிய செட்பேக்காக வரும்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த ஒரு அணி வந்து சேர்ந்துச்சுன்னா எந்த மாதிரி ஆட்கள்னா இவங்க வந்து நம்ம இதுல ஜெயிச்சு ரெட்டையில மீட்போம் அப்படின்னு நினைக்கிற அந்த மாதிரி அதிமுக ஓட்டு ஓட்டர்ஸ் வந்து பெரும் திரளா வந்து இவங்க பின்னாடி திரள வாய்ப்பு இருக்கு.
ம். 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 ம்.
அதனால வந்து அதிமுகவே பல இடங்கள்ல மூணாவது போகும். ஸோ இது வந்து ஒரு பெரிய செட்பேக் அதிமுகவுக்கு வந்து செங்கோட்டையனோட ரிபலியன் வந்து இந்த நேரத்துல பெரிய செட்பேக்காக தான் இருக்கும்.
ஆனா தோற்றாலும் எடப்பாடி வந்து கட்சியை தன் வசம் வச்சிருக்கிறது அவருக்கு பலத்தை தானே கொடுக்குது.
அதுதான் சொல்றேன், அந்த கட்சியை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல எப்படி கைப்பற்றிட்டாரு, அது லீகலி இப்போ அவர் தான்.
ம். ம்.
வெற்றி பெறாத கட்சியை வச்சு எவ்வளவு நாள் வைக்க முடியும்?
ம்.
ஒருவேளை அது பாமக மாதிரி ஒரு சின்ன ஒரு சிறிய பகுதிக்குள்ள இருக்க கட்சியை நடத்த நடத்த திட்டமிட்டிருக்காரா? சேலம் தருமபுரி மட்டும் ரெஸ்ட்ரிக்டடா இந்த கட்சியை நடத்தணும்னு திட்டமிட்டிருக்காரா என்னன்னு தெரியல. ஆனா வந்து அவர் விட மாட்டார். ஏன்னா ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரி ஒரு இணைப்பு எல்லாருமே ஒன்றும் வெளியே போனவங்க உள்ள சேர்த்துக்கிட்டாங்கன்னா அப்போ உள்ள வந்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, மீண்டும் தலைமையை கைப்பற்றணும்னு நினைப்பாங்க.
ம்.
இவருக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க. இதுதான் இதுதான் அவரோட அச்சமே.
ம்.
உள்ளவங்க வர்றவங்க யாருமே நாங்கள் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கிட்டு வர்றோம் வரோம் வரோன்னு வர மாட்டாங்க. நம்மெல்லாம் உள்ள சேர்ந்துட்டு மீண்டும் ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கலாம்னு அவங்க முடிவு எடுப்பாங்க.
ம்.
அதுலலாம் எடப்பாடிக்கு ஒரு பெரிய பெரிய சிக்கல் வரும்.
ம்.
இவங்கெல்லாம் சேர்ந்து எடப்பாடியோட ஒரு ஒரு ஸ்னப் பண்ணி அவரை வந்து எப்படி இவரை இவங்களை எடப்பாடி வெளியேற்றினாரோ அந்த அதே மாதிரி எடப்பாடி இவங்க வெளியேற்றலாம், அந்த மாதிரி கூட நடக்கலாம்.
ம்.
ஸோ இது அந்த திட்டலாக இருக்கிறதால தான் அவங்கள வந்து உள்ள சேர்த்துக்கிற பேச்சுக்கு இடம் இல்லைன்ற அப்படின்னு சொல்றாரு. பட் அவர் என்ன செய்திருக்கணும்னா அட்லீஸ்ட் டிடிவி தினகரன் அமமுகன்னு தனி கட்சியா இருக்கும்போது கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக டிடிவி தினகரனோட ஒரு காம்ப்ரமைஸை பே பேசி அந்த கட்சியோட மட்டும் கூட்டு அமமுக கூட்டணி போவதற்கும் அவர் இருபத்தி நாலுல பண்ண தப்பும் என்ன ஒன்று தான், இருபத்தி ஆறுல பண்ண தப்பு ஒன்று தான்.
ம்.
நீங்க வந்து இந்த டிடிவி ஓபிஎஸ் அவங்க வந்து முக்குலத்தோர் ஓட்டு தன் ஒரு தனக்கு எதிர்த்திருப்பாங்கன்ற ஒரு சூழல் இருக்கும்போது அது ரெண்டு பேரும் ஒன்றா சேர விட்டுறக்கூடாது. அதுல வந்து டிடிவியோட டிடிவின்னு தனி கட்சியா இருக்குன்னா அவரை வந்து கூட்டணி வச்சுக்கிறது இவருக்கு பெனிஃபிட். இருபத்தி நாலு அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணல, இருபத்தி ஆறு யூஸ் பண்ணதால இவர் பெரிய செட்பேக்கை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
அண்மையில எடப்பாடி அவர்கள் வந்து ஓபிஎஸ் சேர்த்துக்கலான்ற ஒரு மனநிலைக்கு வந்ததா நம்ம வந்து செய்திகள்ல பார்த்தோம். அப்படி இருக்கும்போது மீண்டும் ஓபிஎஸ் செங்கோட்டையனை அப்படியே தக்க வச்சுக்கிறது அதுவும் ஒரு ஆப்ஷனா இருக்கும்ல.
இல்லை ஓபிஎஸ் சே சேர்த்துக்க மாட்டேன். ஏன்னா ஓபிஎஸ் உள்ள சேர்த்து சேர்த்துக்கிட்டேன்னா ஓபிஎஸ் பின்னால் எடப்பாடி, ஏன்னா எந்த கட்சியிலுமே அந்த தலைமைக்கு எதிரான ஒரு சில குரல்கள் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் ஓபிஎஸ் பின்னால போய் ரேலி ஆயிடுச்சுன்னா அது பெரிய சிக்க சிக்கலாக போயிடும். ஸோ ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டார். டிடிவி தினகரன் நான் ஏன் சொல்றேன்னா அவரோட தனி கட்சியை வச்சுக்கிறப்ப எப்படி திமுக மதிமுக கூட்டணி வச்சு அந்த மாதிரி நான் வந்து அதிமுக அமமுக கூட்டணி வைக்கலாம். அது கொஞ்சம் இவர் கொஞ்சம் பெருந்தன்மையா சில விஷயங்களை விட்டு கொஞ்சம் ஈகோ விட்டு கொடுத்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த அப்படி ஒரு அணியை ஃபார்ம் பண்ணலாம். டிடி டி டிடி தினகரன் வந்து இன்றைக்கு இருக்க சூழ்நிலை வந்து பெரிய சீட்ஸ் எல்லாம் வந்து டிமாண்ட் பண்ண போறதில்ல. சொற்ப எண்ணிக்கையில் சீட்ஸை கே கேட்க போறாரு, கொடு கொடுக்கறதே போதும் அப்படின்னு நினையாத நினைக்கிற டைப் தான். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ப்ராக்டிக்கல் பாலிடிக்ஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த அமமுகவை உள்ள வச்சு வச்சு நினைச்சிருக்கணும். இப்போ அமமுக வெளில இருக்கிறதால தான் அது வந்து இந்த எல்லாருமே கனெக்ட் பண்ற ஃபேக்டரா இருக்கு. இப்போ அமமுகவை நீங்க எடுத்துட்டீங்கன்னா அங்க அங்கேயே இவங்க ஒற்றுமை உடஞ்சிரும்.
ம்.
ஸோ இப்போ அதுதான் இப்போ பெரிய சிக்கலே எடப்பாடிக்கு.
குறிப்பா தென் மாவட்டங்கள்ல அதிமுக வலுவிழந்திருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. ஆனா வட மாவட்டத்துல நம்மளே கள நிலவரத்துல பார்த்தோம், சென்னை, திருவள்ளூர் இப்படிப்பட்ட இந்த மாவட்டங்கள்லயே வந்து வலுவிழந்துதான் இருக்கு.
இல்லை, அது சிட்டியில ப பலவீனமா இருக்கு. சிட்டி தென் மாவட்டங்கள் டெல்டால பலவீனமா இருக்கு.
ம், ம். ம்.
வட மாவட்டங்கள் நார்த் ஆர்காடு சவுத் ஆர்காடுல அவங்க வந்து அவங்களோட அந்த பத்திர பசம் கொடுத்ததால் அந்த மைண்ட் செட் வந்து அந்த ஓட்டர்ஸ் மத்தியில கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கு.
அதான் இன்னும் அதுக்கு அதை பலப்படுத்துறதுக்கு எதுவுமே எடப்பாடி பண்ணலையேன்ற ஒரு பார்வை.
இல்லை, அதுதான் பிரச்சனை. இப்போ வந்து அங்க பாமக வேணும்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
பாமக உள்ள கொண்டு கொண்டு வந்துட்டா இப்போ இந்த அணி மீண்டும் ஆட்சிக்கு வந்து மீண்டும் பத்திர பர்சன்ட் கொடுத்துருவாங்க அப்படின்ற எண்ணம் வந்து அந்த அது இவங்க எதிர் தரப்பே ஒரு கேம்பெயினாக எடுத்து எடுத்துருவாங்க.
ம். ம்.
அந்த எண்ணத்தை வந்து மக்கள் மத்திய மைண்டில் வச்சிருவாங்க. ஸோ வன்னி அல்லாதவர்கள் வந்து ஓவர்வெல்மிங்காக வந்து இந்த அணியை ஜெயிச்சிடக்கூடாதுக்காக திமுக அணிக்கு வா வாக்களிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் பெரிய சிக்கலாக போலரைசேஷன் வட மாவட்டங்கள்ல தான் அவர் அவருக்கு எதிராக இருக்குது.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவா சில பேச்சுக்கள் பேசினாரு. இப்ப என்ன நிலைப்பாட்டுல இருக்குப்பாருன்னு நீங்க பாக்குறீங்க?
அதுதான் அவங்க இப்போ என்ன நிலைப்பாடுனா, ஃபர்ஸ்ட் ஒரே மெயின் நிலைப்பாடு எடப்பாடியே வீழ்த்தணும், எடப்பாடி வந்து ஆட்சிக்கு வர விடக்கூடாது.
ம். ம், ம்.
அதுக்கு வந்து திமுகவோட சேர்றதுனால சேருவாங்க, இல்லை இவங்க தனிச்சே ஒரு அணி மாதிரி ஃபார்ம் பண்ணனாலும் ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம்.
அது எப்படி வந்து இந்த மூணு பேர் அடுத்த கட்ட தங்களோட அரசியல் செய்வாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். ம்.
இப்போதைக்கு வந்து ஆனால் ஒரு விஷயம் உறுதியாக சொல்லலாம், அவங்க வந்து எடப்பாடியை எக்காரணத்தை கொண்டு மீண்டும் முதலமைச்சராக விட விடக்கூடாதுன்னு ரொம்ப தீர்மானமாக இருக்கு.
ம்.
அதுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம் அதிமுகவுல வேற என்னென்னலாம் நடக்குதுன்னு. நன்றி.